இதுதான்டா பாயிண்ட். ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் ஒன் மோர் அப்பா கிடைப்பாரா?
This is very very important point.
Correct.
என்னண்ணே கையில மத்தோட வந்திருக்கீங்க?
All evidence. நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதாலதான் என்ன அடிச்சா அப்படின்னு நான் ஆதாரம் காட்ட வேண்டாம்.
இந்திரா, இங்க உருட்டு கட்ட வச்சிருந்தற பாத்தியா?
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு தான் கட்டையை தேடுறா. வாத்தியார, எந்த நேரத்திலையும் என் பொண்டாட்டியால என் உயிருக்கு ஆபத்து வரலாம். எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வையேன். இன்னைக்கு ஒன் நைட் நான் தப்பிச்சுக்கிட்டா போதும். நாளையில இருந்து நான் ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடுவேன். அந்த பொம்பளை ரவுடி திறந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து.
தர்மலிங்கம், மிஸ்டர் தர்மலிங்கம் வீடு தானே?
நான் தாங்க அந்த தர்மலிங்கம். அம்மா, நீங்க யாருங்க? ஸ்டேட்ல இருந்து வர்றீங்களா இல்ல சென்ட்ரல்ல இருந்து வர்றீங்களா?
My name is Stella.
ஓ,
நான் இந்த வீட்டுக்கு.
அப்பா, நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு வேலைக்காரி வரான்னு சொல்ல, அவங்க தான் இவங்க.
உங்களுக்கு வேலைக்காரி ஒரு கேடா?
அப்பா, இந்த வீட்டுல இருக்க பொண்டாட்டிங்க எல்லாம் யாரும் எந்த வேலையுமே செய்யறது இல்ல. ஆபீஸ் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் இந்த ஏற்பாடு.
செருப்ப காட்டி அவளுக்கு நாலு போடு போட்டு வேலை வாங்குறதுக்கு துப்பு இல்ல. உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரி ஒரு கேடா? வேலைக்காரியா? நீங்க எல்லாம் என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடா.
ஸ்டெல்லா கண்ணு,
எஸ்.
கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேம்மா.
ஓ, பண்றேனே.
போங்கடி.
ஐயோ,
என்னாச்சுமா ஸ்டெல்லா கண்ணு, என்னாச்சுமா?
சோப்பு பட்டுடுச்சு.
ஓ, இப்ப எப்படிமா இருக்கு? அப்பா, கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன். இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் நிம்மதி.
ஐயோ ஐயோ ஐயோ, அங்க பாரு மாந்தாள. அன்னைக்கு என்கிட்ட தங்கம் நீ செத்து போயிட்டீன்னா உன்னோடயே சேர்ந்து நானும் என் உசுறு விட்டுருவேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு இன்னைக்கு எவ்வளோ ஒரு வேலைக்காரிய வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறான். உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உன்னை உன்னை
அவசரப்படாத.
ஸ்டெல்லு கமோகா
எஸ். இது வந்துடுறேங்க.
கோ
what வாக்க. ஸ்டெல்லு, என் முதுகு கொஞ்சம் சோப் போட்டு விடுறியா?
கிரிஜா, உங்க வீட்டுக்காரருக்கு கொழுப்பு பத்தியா? அவ்வளவு கூப்பிட்டு முதுகு தேய்க்க சொல்றாரு.
விடுக்கா, எருமாட்டை யார் கழுவுனா என்ன?
அதுவும் சரிதான்.
ஸ்டெல்லா கண்ணு.
எஸ்.
ஸ்டெல்லு,
என்ன?
இன்னும் கொஞ்சம்
இருங்க, வரேன்.
இப்படி வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போமா.
ஆ. ம்.
டாடி, இவங்க யார் டாடி?
இவங்க தான் இனிமே உங்களுக்கெல்லாம் மம்மி.
அப்ப நம்ம மம்மி?
அது டம்மி. நான் புருஷன்டி.
ஸ்டெல்லா, அந்த ஃபைலை கொஞ்சம் கொடு.
ஏ இந்தாங்க. மாத்திரை சாப்பிட போறீங்களே?
ஆ ஆஹா. ம் வரட்டா?
ஸ்டெல்லு, ஸ்டெல்லு, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். வரும்போது நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வர்றது?
குண்டு மல்லி.
ஐயோ, அது வெடிக்கும். நான் உனக்கு குண்டில்லாத மல்லி வாங்கிட்டு வரேன். ஸ்டெல்லு, ஒரே ஒரு முறை அந்த சிரிப்ப சிரி. இந்த புன்னகை என்ன விலை, உன் இதயம் சொன்ன விலை. Bye bye கோ.
பாய்.
ஸ்டெல்லா கண்ணு,
ஆ
நான் ஆபீஸ் போயிட்டு வரமா?
ஆ
டே பசங்களா, மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க.
எந்த மம்மிக்குப்பா?
இது என்ன கேள்வி? நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு.
Tata mummy.
Tata Tata.
Stella tata. Cheerio.
See you.
Bye bye.
Bye bye.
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 அடியே பாரு நாயே, எச்ச பொறுக்கி உன்ன
அக்கா, ஐயோ, அக்கா எந்திரி.
பேசுன குறவழிய கடிச்சிருவேன். என் புருஷனுக்கு டாட்டா ஆடி காட்டுற, உன் கைய ஒடிக்கிறேன்.
அக்கா எந்திரி, நான் சொல்றது கேளு, எந்திரி.
நீ விடு.
புன்னகை என்ன இல்லையா?
நான் சொல்றது கேளு, போன பக்கம் நீங்க எதிரிங்க.
உன்ன
பார்த்து படிச்சவங்க மாதிரி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் எப்படி நடந்துக்கிறேன்னு தெரியலையே. நீங்க வாங்க ஸ்டெல்லா, நான் சொல்றதுக்கே.
நீ விடுமா நீ. இன்னைக்கு அவளை கொலை பண்ணாம விட மாட்டேன்.
ஏய், எதுக்குடி இங்க வந்த? வேலை செய்ய வந்தியா இல்ல ஆம்பளைங்களை மயக்க வந்தியா?
வேலை செய்ய வந்த.
என்னடி இது? மூடி இத பாரு, எங்களை பொட்டச்சிங்கன்னு நினைக்காத. நாங்க எதுக்கும் துணிஞ்சவங்க. மரியாதைய இந்த வீட்டை விட்டு போகல இதாலேயே சோடங்கிடுவேன்.
அவகிட்ட உனக்கு என்னமா பேச்சு? அவளை விடு, நான் அறுத்துறேன்.
நீ விடுக்கா, நீங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
விடு, விடு இந்திரா,
வாடி இந்த பக்கம். ஓடுறி ஓடுறி போ, ஓடுறினா திரும்பி பாக்குறது ஓடு.
ஓடுறி.
ஏய், மறுபடியும் இந்த பக்கம் பார்த்த மூஞ்சில ஆசிட் ஊத்திடுவேன். ஆமா.
ம்.
ஸ்டெல்லு ஸ்டெல்ஸ்.
சித்தப்பா சித்தப்பா, ஸ்டெல்லா மம்மி எங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம உங்க கையில கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க.
யாருக்கும் தெரியாமையா? அபிராமி லாட்ஜ் ரூம் நம்பர் பத்து, உங்களுக்காக காத்திருக்குன்னு உடனே வரவும் பிடிக்க ஸ்டெல்லா. ஐயோ, இதை கொண்டு போய் உள்ள வை.
ரம்பம் ஆரம்பம் பேரின்பம் ரம்பம்பம் ஆரம்பம்.
அரம்பம்பம் ஆரம்பம் அரம்பம்பம் பேரின்பம்.
Yes, come in.
Stella,
வாங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆ
உன் லெட்டரை பார்த்த உடனே நீ எதுக்காக என்ன கூப்பிட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஸ்டெல்லா, உன் பர்சனாலிட்டி வச்சு என்ன கவுத்துட்ட. ஸ்டெல்லா, இது என்ன காலா மொசைக் தர மாதிரி மொள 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 இருக்கு.
ம் ஜி ம்
ஸ்டெல்லா, உன் முகம் திங்கள், வாய் செவ்வாய், மூக்கு புதன், மொத்தத்தில் நீ ஒரு வார கேலண்டர் மாதிரி. ஸ்டெல்லா, உன் பொன்னான கரத்தை காட்டு.
ம் ம்
ஸ்டெல்லா, இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது. இதை நான் உனக்கு அன்பளிப்பா போடுறேன். எப்படி இருக்கு ஸ்டெல்லா?
நைஸ்.
ஐயோ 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 ஐயோ, இந்த மோதிரத்துக்கே இப்போதான் அழகு. ஸ்டெல்லா, இந்த விஷயத்துல நீ தான் எனக்கு குருநாதர். ஸ்டெல்லா, டைம் ஆகுது, சீக்கிரம். Time is gold.
ம்
ஐயோ,
யாரு? கமின்.
ஸ்டெல்லா கண்ணு,
ம்
இவன் எங்க இங்க வந்தா?
ஏன் ஸ்டெல்லா கண்ணு லெட்டரை யார் கையில கொடுத்து அனுப்பிச்ச? வீட்டு வாசல்ல கிடந்துச்சு. நல்ல நேரம் நான் எடுத்தேன். தவறி போய் என் பொண்டாட்டி கையில கிடைச்சிருந்தது பேப்பரை கிழிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீஸா கிழிச்சிருப்பா. ஆ ஸ்டெல்லாமா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு கிடைச்ச பொண்டாட்டி இருக்காளே, பொம்பளை ரவுடி, அவளை நான் டைவர்ஸ் பண்றேன். ஓ, உனக்காக என் என்ன இது வந்துகிட்டே இருக்கு. என் பொண்டாட்டியோடைய கல்யாண புடவை எடுத்துக்கின்னு வந்திருக்கிறேன். இதை நீ போத்திக்க, உனக்கு தான் இது எடுப்பா இருக்கும். இனிமே நீ தான் என் தெய்வம். என் பொண்டாட்டி வந்துட்டாளா? ஐயோ, வேற யாராவது இருக்குமா? என்ன சார் இந்த லாட்ஜில ஒரே தொல்லையா இருக்கு?
ஆமா சார், ஒரே டிஸ்டர்பன்ஸ் இல்ல.